கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? கசடறக் கல்லாருக்கு இசையுறல் இல்லை. கடலை தாண்ட ஆசையுண்டு, கால்வாயை தாண்ட கால் இல்லை. கடல் மீனுக்கு நீச்சு பழக்க வேண்டுமா? கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். கடித்த சொல்லினும் கனிந்த சொல்லே நன்மை. கடுகு சிறிதானாலும் காரம் போகுமா? கடுங்காற்று மழை கூட்டும், கடுஞ்சிநேகிதம் பகை கூட்டும். கடுஞ்சொல் தயவை கெடுக்கும். கணக்கன் கணக்கறிவான், தன் கணக்கை தான் அறியான். கணக்கை பார்த்தால் பிணக்கு வரும். கண் கண்டது கை செய்யும். கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். கண்ணிலே குத்தின விரலை கண்டிப்பாருண்டோ? கரணம் தப்பினால் மரணம். கருமத்தை முடிக்கிறவன் கட்டத்தை பாரான். கரும்பு ருசி என்று வேரோடு பிடுங்கலாமா? கரைப்பார் கரைத்தால் கள்ளும் கரையும். கலகம் பிறந்தால் நியாயம் பிறக்கும். கள்ளாதவரே கண்ணில்லாதவர். கள்ளாதவர் செல்வத்திலும் கற்றார் வறுமை நலம். கல்வி அழகே அழகு. கல்விக்கு அழகு கசடற மொழிதல். கவலையுடையோருக்கு கண்ணுறக்கம் வராது. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கள்ளமனம் துள்ளும். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கனவில் கண்ட பணம் செலவிற்குதவுமா? கனிந்த பழம் தானே விழும். கற்கையில் கல்வி கசப்பு, கற்றபின் அதுவே இனிப்பு.